வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் 2017 மாடலு, சிங்கிள் ஓனரு, தமிழ்நாட்டின் தலைநகரத்தின் நம்பரு. வண்டியை பாருங்க, தெளிவா அழகா அருமையா சூப்பரா இருக்கு. இது ஒரு இங்க் ப்ளூ கலர் வண்டி, VXI வண்டி. வண்டியில வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து பாருங்க. பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடுது. குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி நண்பா. ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த நம்ம சேனலில் வந்திருக்கு பாருங்க. வண்டியை விட்டுறாதீங்க, அருமையான வண்டி. லெதர் சீட்லாம் போட்டு அருமையாக இருக்கு. வண்டியை விட்டுறாதீங்க நண்பா. வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. விட்டுறாதீங்க. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கேட்க போகிறோம். ஆமாம் நண்பா, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்குறோம். வெறும் 4,20,000 ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டியை கண்டிப்பாக முடிச்சுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வரணும். திருநெல்வேலி கேடிசி நகர் வாங்க. நீங்கள் கேடிசி நகர் வந்தால் போதும், வண்டியை பார்த்துடலாம் நண்பா. நண்பா, மேலும் இதுபோல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சேனலை பார்க்காதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா மிக கம்மியான விலையில நம்ம வண்டி கொடுத்துக்கிட்டே.